இப்போ பொருளாதார மத்திய நிலையத்துக்கு வந்தேன். நீண்ட நாளைக்கு பிறகு 11 கடைகள் திறக்கப்பட்டிருக்கு. 11 கடைகள் திறக்கப்பட்டு வியாபாரங்கள் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு கேரட் எவ்வளவு?
கேரட் இன்றைக்கு 420 ரூபா.
ஒரு கிலோ கேரட் 420 ரூபா.
ரூபா.
மரவள்ளி கிழங்கு எவ்வளவு?
அது 130 ரூபா.
மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ 130 ரூபா.
130.
களுதாவளை கிழங்கு நீ?
ஓ, கழுதாவளை.
கழுதாவளை கிழங்கு ஒரு கிலோ. மற்றது வந்து கத்தரிக்காய்?
கத்தரிக்காய் 200 ரூபா.
கத்தரிக்காய் ஒரு கிலோ 200 ரூபா.
200 ரூபா.
பயத்தங்காய்?
80 ரூபா.
பயத்தங்காய் ஒரு கிலோ 80 ரூபா. பயத்தங்காய் ஒரு கிலோ 80 ரூபா. தக்காளி பழம்?
தக்காளி இந்த ஆளுக்கு இது 150 ரூபா.
ஓ.
இது 80 ரூபா.
ஒரு கிலோ 80 ரூபா. ஒரு கிலோ தக்காளி 80 ரூபா.
இது 80, அது 150.
அந்த தக்காளி நூற்றி 50.
50.
என்ன வித்தியாசம்?
வித்தியாசம் என்னன்னா, இது கொஞ்சம் பழசாயிடுது. பழைய என்ன முந்தின நாள் வந்தது.
முந்தின நாள் வந்ததுக்காக வேண்டி 80 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஓ, அது இன்றைக்கு வந்தது.
உருளைக்கிழங்கு என்ன மாதிரி?
உருளைக்கிழங்கு 200 ரூபா.
உருளைக்கிழங்கு 200 ரூபா. ஒரு கிலோ 200 ரூபா.
200 ரூபா.
இந்த உருளைக்கிழங்கு வெள்ளை?
அதுக்கும் 200.
இந்த கிழங்கும் ஒரு கிலோ உருளைக்கிழங்கு 200 ரூபா. பச்சை வச்சிக்காய்?
பச்சை வச்சிக்காய் 500 ரூபா.
பச்சை வச்சிக்காய் மட்டும்தான் எல்லா இடமும் கூட இருக்குது. ஒரு கிலோ பச்சை வச்சிக்காய் 500 ரூபா. மற்ற லீக்ஸ் கிடக்கு என்ன? லீக்ஸ் எவ்வளவு?
லீக்ஸ் 220.
லீக்ஸ் ஒரு கிலோ 220. இந்த மூடையில் இருக்கிற என்ன சாமான்?
அது வெங்காயம்.
பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் எவ்வளோ ஒரு கிலோ?
அது 120 ரூபா மூடை.
ஆ?
120 ரூபா.
ஒரு கிலோ?
ஒரு கிலோ 120 ரூபா மூடையோட கொடுத்தா.
ஆ.
சில்லறையில் கொடுத்தா 130 ரூபா.
எவ்வளவு?
130, 140 ரூபா. ரெண்டு மாடல் இருக்கு. இது 120. அந்த அடக்கு 120. இது 140 சில்லறையில். ஹோல்சேல்னா 125 ரூபா. கூட எடுத்து இன்னும் ரெண்டு மூணு மூடை எடுக்க போகிறாங்கன்னா 120 ரூபா.
ஓ, 120 ரூபா குறைச்சி கொடுக்குறீங்க.
ஓ.
ஆ, ரைட். இப்போ பிஸ்னஸ் எப்படி போகுதா?
ஆ, பிஸ்னஸ் போகுது, பரவாயில்ல.
பரவாயில்ல.
நம்மளோட வாடிக்கையாளர் இப்போ நம்ம இதுக்கண்டு வராங்க இப்போ.
ஆ?
இப்போ நம்ம எந்த கடைக்கண்டு சொல்லி வராங்க இப்போ. வியாபாரி மாதிரி வராங்க.
ஓ.
தூரத்துலேருந்து வராங்க இப்போ கிராங்குளம்.
உங்களோட கடைக்கும் போயிடுவாங்க. அந்த முன் கடைக்காரர் ஒரு பேர் என்ன, விநாயகர் ஒரு பேர் என்ன?
என்ன? அருள்ராஜா.
அருள்ராயாவா? அவரோட கடைக்கும் ஆட்கள் தேடி தேடி வராங்க.
ஓ,
தூரத்துலேருந்து வராங்க. எந்த நேரம் வந்தாலும் வருவாங்க. அதே மாதிரி அந்த அம்மாட கடைக்கும் தேடி தேடி வராங்க.
தேடி தேடி, ஆ.
ஓ, அம்மாட கடைக்கும் தேடி தேடி வராங்க. உங்களோட கடைக்கு தேடி தேடி வராங்க. என்ன பொருட்கள் அதிகமாக விற்பனை ஆகுது?
அதிகமாக விற்பனை ஆகிறது நமக்கு இப்போ உருண்டைக்கிழங்கு, வெங்காயம், லீக்ஸு, கேரட்டு, பச்சை வச்சுக்கா, கொட்டல் ஆக்கள் கொஞ்சம் கூட எடுக்காங்க. கொட்டல் பாட்டி வருது.
இப்போ ஹோட்டல் பாட்டி முழு பேரும் உங்கள்கிட்ட எடுக்காங்க.
முழு பேர் ரெண்டு இல்லைன்னா அந்த எடுக்காங்க ஓரளவுக்கு.
ஓரளவு எடுக்காங்க. ஆனால் இன்றைக்கு 11 கடை திறந்துருக்கு.
ஓ, அது இப்போ அவங்ககிட்ட இருப்போம். திறந்த அந்த கடை மாதிரி.
அவிய திறந்தாடிங்க தான், திறக்காடிங்க தான் எங்கட பிஸ்னஸ் ஒழுங்காக போகும். எங்கள்கிட்ட நல்ல சாமான் இருந்தால்.
நம்ம மாதிரி மற்ற ஆக்களை எதிர்பார்க்கறது.
ஓ.
நம்மளோட நம்மளோட கடைக்கு சாமானை போட்டோமா வித்தோமா.
சாமான் எல்லாம் கூட்டுங்களேன்.
ஓ சாமான் இப்போ ஒரு காலையில் ஒரு நாளைக்கு சாமான் கூட வருது.
ஆ
அங்கே ஃபுல்லாக வந்து முடிஞ்சிடும்.
ஆ
ஒரு காலையிலேயே நுவரெலியா இருந்து வரும் எனக்கு. வேறு அந்த டூப்ளிகேட் சாமான் எடுக்கிறல, நுவரெலியா ஃப்ரெஷ்ஷானது.
ஆ ம்
இப்போ இன்றைக்கு நாளை காலையில் வர்றது. இப்போ இன்றைக்கு 5 மணிக்கு 4 மணிக்கு தோட்டத்தில் பிடுங்குற சாமான் தான் வரும் நமக்கு.
நுரையாவில் பிடுங்குறியாமா?
ஓ ஓ 5 மணி 4 மணி 3 மணிக்குள்ளே பிடுங்கிடுவாங்க.
எத்தனை மணிக்கு பிடுங்குறது?
அங்கே பிடுங்கி கட்டி நாங்கள் எனக்கு போடுற கடைக்கு வந்துடும். அப்படி ஒரு 5 மணிக்கு வந்துடும்.
இன்றைக்கு பிடுங்கி ஆ
வந்தால் நாளை காலையில் இங்கே 5 மணிக்கெல்லாம் வந்துடும் எனக்கு.
நாளை காலைக்கு 5 மணி. இன்றைக்கு பிடுங்குற இப்போ இது வந்து நுவரெலியாவிலேருந்து நாளைக்கு விற்றுறீங்க.
5 மணிக்கு வந்துடும். ஓ ஃப்ரெஷ்ஷானது. இந்த இந்த லீக்ஸ் எல்லாம் உடனே இந்த லீக்ஸ் இந்த கரெக்டு
ஓ ஓ
போஞ்சிலாம் உடனே. இந்த தக்காளி வந்து நேற்று 5 தக்காளியா அது. இந்த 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 தக்காளி இந்த இந்த பொட்டியில் வந்துருக்கு.
இதானே கிடக்கிறது.
இந்த ஃபுல்லாக பொட்டிக்குள்ளே ஓட்டு வர கட்டிக்கிறது நேற்று அஞ்சது.
ம் இது நுவரெலியா தானே?
இந்த ஓ 100 இல்லையா? நேற்று தான் 5 இது 150 ரூபா ஒரு கிலோ.
எவ்வளவு அது? ஒரு கிலோ ஃப்ரெஷ்ஷான தக்காளி 100.
ஓ ஃப்ரெஷ்ஷான 150. குவாலிட்டி எழுதிக்கு விலை கொஞ்சம் கூடண்டினா நுவரெலியா ஐட்டத்துக்கு தான் விலை கூட, விலை கூட.
ஆ இது போவோம் என்ன. எல்லா கடைகளும் திறந்தாங்கண்டா இறைச்சி கடை கோழி கடை எல்லாம் இப்படியே திறக்கப்படும் திறக்கப்படும் சொல்லிக்காரு.
இப்போ
இன்னும் திறந்த மாதிரி இல்லை.
கோழி கடை திறக்கிறதுக்குன்னு சாமான் எல்லாம் போட்டிக்காங்க.
அது கண்ணால் கிடக்க போட கிடக்கு தானே.
கொஞ்சம் என்ன கிடக்குது.
ம் பைத்தங்காய் எவ்வளோ?
பைத்தங்காய் 80 ரூபா.
ஒரு கிலோ 80 ரூபா.
80 ரூபா.
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் 200 ரூபா.
ஒரு கிலோ 200 கத்திரிக்காய்.
200.
இந்த வெங்காயம் ஒரு கிலோ?
அது இந்த வெங்காயம் மூடி எடுத்தால் 90 ரூபா.
இந்த வெங்காயம் மூடி எடுத்தால் 90 ரூபா.
மூடை 90 ரூபா.
ஒரு கிலோ வெங்காயம் 90 ரூபா.
90 ரூபா மூடை. அப்படி மூடையில் 12 கிலோ வரைக்கும் 90 ரூபா.
ம் மூடையில் ஆ
12 கிலோ வரைக்கும் ஒரு கிலோ 90 ரூபா படி கொடுக்கும்.
எந்த வெங்காயம் இதை எடுத்து காட்டுங்க.
இந்த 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 வெங்காயம், இந்த வெங்காயம் 90 ரூபா.
ஓ இந்த வெங்காயம் ஒரு கிலோ 90 ரூபா.
ஒரு கிலோ 90 ரூபா. மூடையோட எடுத்தோடனே சில்லறை எடுத்தா 100 ரூபா.
சில்லறை எடுத்தால் 100 ரூபா, மூடி எடுத்தால் 90 ரூபா.
100 ரூபா 90 ரூபா. 10 ரூபா காசு மொத்தமாக கொடுத்து விட்றாங்க.
நல்ல மலிவு.
அப்படி இப்போ நம்மளோட மொத்தமாக தான் போகுது.
வெள்ளைப்பூடு எவ்வளோ போகுது? வெள்ளைப்பூடு எவ்வளோ?
வெள்ளைப்பூடு 380 ரூபா.
ம்
அடுத்தது இந்த அரிக்கிறது 300 ரூபா.
ம் ம்
ரெண்டு ஐட்டத்துலேயும். இது பாகிஸ்தான், இந்த இந்த சைனாடது, இது வந்து இந்தியாண்டது.
இங்கே என்ன
இந்தியான்றது 380.
உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா போகுதோ இன்னும் கூட்டிக் கொண்டு போகலாம்.
ஓ நமக்கு நீ ஆரம்பத்தில் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. இப்போ நமக்கு இப்போ ஃபோன் தொடர்பாகி ஃபோன் மூலமாக இப்போ கோல் எடுத்து எங்களுக்கு என்னென்ன சாமான் தேவை வண்டியில் ஆர்டர் பண்ணுவாங்க.
இப்போ ஓகே. ஆ வந்து ஹோட்டலுக்கு வாங்கிட்டு போ. ம் எங்கெங்கே இருந்து வராங்க?
இப்போ அவங்க துறநீலாவண தொங்கல் இங்கால கிராங்குளம் அது வரைக்கும் இருக்கிற வியாபாரி மாதிரி ஒரு சில ஃபங்க்ஷனுக்கு தேவைப்பட்டாக்கள் கோல் எடுத்து வருவாங்க.
ம் ஆ
களுவாஞ்சிக்குடியிலேருந்து டெய்லியாக வந்து கொண்டிருக்காங்க.
ம்
களுவாஞ்சிலேருந்து வருவாங்க. அப்புறம் அங்கால ஆற்றுக்கு அங்கால பழுகாமம், அடுத்து திக்கோடை கொட்டைக்காரர்கள் வருவார், அங்கேருந்து வருவார்.
வருவாங்க. ம் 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 அப்போ உங்களுக்கு பிஸ்னஸ் நல்லா.
இப்போ அவங்களுக்கு என்னென்னா இப்போ நம்ம கூடிய லாபம் இல்லாமல் குறைஞ்ச லாபத்தை வச்சு ஒரு லீக்ஸுகள்லாம் ஒரு 10 ரூபா காசு தான் வைக்கலாம். ஏன்னா கூட வச்சா இப்போ மற்ற விலைக்கும் இதுக்கும் சேமாயிரும். நம்ம இதை குறைச்சா தான் இன்னும் வருவாங்க ஜனம். ஜனம் வரும். சனத்தை விட இப்போ வியாபாரி மாதிரி தான் இப்போ கூட வராங்க.
முன்னேற்றம் வந்து இந்த கேண்டீன் ஓப்பன் பண்ணுற சம்பந்தமாக. இந்த கேண்டீன் இப்போ தற்போது திறக்கப்பட்டிருக்குது. இந்த கேண்டீன் திறக்கப்பட்டிருக்கிறது பல பிரயோசனங்கள் இருக்குது இவிடத்தை. ஒன்று பொருளாதார மத்திய நிலையம். பொருளாதார மத்திய நிலையத்துக்குள்ளே உரிய மிகவும் தூய்மையான இடவசதிகளை கொண்ட நவீன ஒரு கேண்டீன். அது மாதிரி இந்த கடற்கரைக்கு பின்னேரம் பொழுதுபோக்குக்கு வாராக்களும் இந்த கேண்டீனை வந்தால், இவ்விடத்தை வந்தால், நீங்கள் கூடிய சாமான்களை வாங்கி கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். என்னென்ன சாமான் போடுறீங்க?
கொத்து, ரைஸு, பரோட்டா, இடியப்பம், இட்லி, தோசை, கிழங்கு வடை.
கிழங்கு வடை. அது சாமானை திரும்ப சொல்லுங்க.
நைட்டில் கொத்து, ரைஸ், காலை சாப்பாடு பரோட்டா, தோசை, இடியப்பம், இட்லி, அவ்வளோ. பிறகு மதியம் கிழங்கு வடை.
கிழங்கு வடை இவ்வளவு செய்கிறீங்க?
இவ்வளவு செய்கிறோம்.
Plain tea?
Plain tea.
Plain tea.
ஆ, plain tea கொடுக்குறோம்.
கொடுக்குறீங்க. எப்படி பிஸ்னஸ்?
பரவாயில்ல. முந்தா நாத்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு அப்படி போய், இப்போ இரவு 13 கொத்து அப்படி போகுது.
13 கொத்து போகணும். அஞ்சு கொத்துல தான் இப்போ 13 கொத்து போகுது.
கொத்து போகுது. காலை சாப்பாடு எல்லாம் முந்த நாள் கொஞ்சம் மிஞ்சிக்கு, இப்போ இருந்து ஃபுல்லாக முடிஞ்சு.
முடிஞ்சு. காலையில் எத்தனை மணிக்கு?
காலையில் 7 மணிலேருந்து ஒரு 10 மணிக்குள்ளே முடிஞ்சிடும்.
இரவு 10 மணி?
இல்லை, இல்லை, இரவு சாப்பாடுன்னு 9:30க்குள்ளே முடிஞ்சிடும்.
இரவு 9 மணிக்கு முடியும். அப்போ கொத்து ரொட்டி எல்லாம் இப்போ நல்லா போகுது.
ஓ, எல்லாம் போகுது.
என்ன கொத்து? சிக்கன்?
சிக்கன்.
சிக்கனா மட்டனா?
இல்லை, சிக்கன்.
சிக்கன் கொத்து கொடுக்குறீங்க. கொத்து எவ்வளோ?
கொத்து, நார்மல் கொத்து 500 ரூபா. அந்த ஃபுல் கொத்து 800 ரூபா.
800 ரூபா. நார்மல் கொத்து 500 ரூபாய், ஃபுல் கொத்து 800 ரூபாயுமே கொடுக்குறீங்க. அப்போ நல்லா போகுது.
ஆ.
இப்போ பிஸ்னஸ் நல்லா பண்ணி சொல்கிறீங்க.
ஓ, நல்லா.
அது இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்.
ஆ.
ரொம்ப மிகவும் அழகான கேண்டீன், இடவசதியான கேண்டீன். நான் கொத்து ரொட்டி, வடை, காலை சாப்பாடு எல்லாமே போடுறாங்க. தூய்மையாக இருக்குது, தூய்மையான முறையில். அப்போ அண்மையில் கடற்கரைக்கு வராக்களும் இவ்விடத்தை வந்து கிழங்கு வாங்கலாம்.
நேற்றுலாம் கிழங்கு வடை எல்லாம் கேட்டு கேட்டு வந்தது.
யாரு?
கரக்கடைக்கு போகிறோம்.
ஓ.
நிறைய பேர் வந்து கிழங்கு வடை, சாப்பாடு ஆர்டர் இருக்குது.
ஓ, ஆ.
அவன் சொல்லி கொடுத்ததாங்க சாப்பாடு பார்சல்.
ஆ.
அதான் கொடுத்தேன்.
சாப்பாடு பார்சல் எத்தனை மட்டும் போகுது?
நாங்கள் ஒரு ஆள் இப்போ தான் ஆர்டர் பண்ணி ஒரு ஆள் வாங்கிட்டு போய் ஒரு நாள். அப்புறம் நாங்கள் அதுக்கு பிறகு இப்போ இனி கேட்டு வந்தால் பண்ணி கொடுப்போம்.
சாப்பாடு வடை எத்தனை போகுது?
வடையா?
வடை.
வடை போகுது கொஞ்சம் கொஞ்சம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போகுது. இப்போ 3 4 நாள் கூடி தானே.
நான் நல்ல பிஸ்னஸ் பரவாயில்ல, ஓகே.
பரவாயில்ல.